அன்பான யூடியூப் ஆதரவாளர்களே, நண்பர்களே, ஜோதிடம், கைரேகை, வாஸ்து, நியூமராலஜி இத்தனையும் ஒன்று சேர்ந்து நாம் பல ஆய்வு செய்தால்தான் ஓரளவுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரிய வரும். பொதுவாக உங்களுக்கு பிறந்த தேதி தெரியாதவர்கள் இருப்பார்கள், மாதம் தெரியாதவர்கள் இருப்பார்கள், வருடம் தெரியாதவர்கள் இருப்பார்கள். அதுவே ஜாத அதை அத்தனையும் தெரிந்தால்தான் உங்களுக்கு ஜாதகத்தினுடைய பூரணத்தன்மை தெரிய வரும். லக்னம் நம்ம சீராக போடலாம் மற்றும் கிரகநாதர்கள் எவ்வாறெல்லாம் நமக்கு செயல்படுகிறார்கள் என்பதை அறிய முடியும். உள்ளங்கை அப்படி அல்ல. நம்முடைய ஜனனம் முதல் இறுதி வரை நம்மோடு ஒன்றி உலாவுவது தான் நம்முடைய உள்ளங்கை என்பது. அது ஆறு வயதில் பிறந்த குழந்தைக்கினுடைய ரேகைகள் அறுபது வயதில் இருப்பது போதுவில்லை. ஆகவே இதில் பாருங்கள், ஐந்து ரேகைகள், இரண்டு கைகளிலும் பத்து விரல்கள், பத்து விரல்களும் பலவித நன்மைகளையும் தீமைகளையும் சொல்லும். அதாவது இதனுடைய அடிப்படை என்னவென்றால் மூல ரேகைகள் ஏழு, அதே மாதிரி உபரேகைகள் ஏழு, ஏழு மவுண்டுகள் அதாவது மேடுகள் அது மட்டும் இந்த நாலு விரல்களில் பன்னிரண்டு ராசிகளையும் தென்படும். ஆகவே இதையெல்லாம் பார்த்தால்தான் உங்களுடைய மையப்பகுதி இருக்கிற இருக்கிறது என்றால் இந்த மையப்பகுதி நமக்கு ஓட்டுரிமை தரும் பதினெட்டு வயது முதல் முப்பத்தாறு வயது வரை உள்ள ஏரியாவை காமிப்பதுதான் இந்த மையப்பகுதி. இந்த மையப்பகுதியில் பல ரேகைகள் காணப்பட்டால்தான் உங்களுக்கு ஜீவனம், அதாவது ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் ஜீவனஸ்தானம், உங்களுக்கு உரிய இடத்தில் தொடர்ந்து நமக்கு ஜீவனம் ந நன்றாக இருக்க வேண்டும் என்று அஞ்சாம் இடம் வலுவாக காணப்படும். அதேபோல் பத்தாம் இடம் வலுவாக இருந்தால் தான் வேலை வாய்ப்பு வரும். பன்னிரெண்டாம் இடம் வலுவாக இருந்தால் தான் அந்திம காலத்தில் அயன சயன இடத்தில் நல்ல கிரகநாதர்கள் இருந்தால் நல்லவை நடக்கும். ரெண்டு ஏழு பதினொன்று நன்றாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை நடைபெறும். ஆக இப்படியாக பல உண்மைகளை சேர்த்து கொள்வதுதான் ஜாதகம். அதில் கைரேகை அப்படி இல்லை. நீங்கள் ஓரளவுக்கு உங்களுடைய வருடம் மாதம் திறந்தால் கூட அது சிலருக்கு வந்து அறுவை சிகிச்சை மூலம் சிசேரியனுக்கு உரிய பதில் வேறு, அந்த காலத்தில் வீட்டிலேயே டெலிவரி எடுக்க அவர்கள் ஜாதகம் வேறு, அது மாதிரி கருத்தரிப்பு மையம் அது இது பல இதுகளில் குழந்தை ஜனனமானால் கூட எல்லாத்துக்கும் தனித்தனி ஜாதகம் உருவாக்கப்படும். ஆனால் கைரேகை அப்படி இல்லை. நீங்கள் ஒருவருக்கு பிறந்த உடனே எப்படி கைரேகை இருக்குதோ அது அப்படியே தான் இருக்கும். மாறும். எப்படி மாறும் என்றால் சில இன்ஃப்ளூயன்ஸ் லைன் வரும், அதான் இன்ஃப்ளூயன்ஸ் உபரேகைகள், அல்லது புள்ளி வரும், அல்லது க புள்ளியில் பல வகை உண்டு, கரும்புள்ளி, செம்புள்ளி, வெள்ளை புள்ளி. எந்த புள்ளி வந்தாலும் நீங்கள் உடனே பயப்படவோ அது கேட்டு கவலை தர. அதேமாதிரி இருதய ரேகையில் பல சிக்கல்கள் காணும். ஆயுள் ரேகை அப்படி, புத்தி ரேகை சரியாக இல்லாவிட்டாலும் கூட அந்த குழந்தைகளை நீங்கள் ஏன் படிக்கவில்லை படிக்கவில்லை என்று அவங்களை கட்டாயப்படுத்துவதை விட அவங்களுக்கு ஏற்ற பாடத்தை நீங்கள் செய்தி செய்ய சொல்வது. ஆகவே இப்படியெல்லாம் இருக்கவே நீங்கள் கைரேகைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்கள். இன்று ரெண்டு மூன்று கைரேகை சார்ந்த சீக்கிரட்டுகளை சொல்கிறேன். அது உங்களுக்கு ஒத்து வருதா பாருங்கள். கைரேகையை நம்புங்கள், காலத்தை வெல்லலாம். நன்றி, வணக்கம். அன்பர்களே, உங்கள் இதுதான் திருமண ரேகை என்பது. சுண்டு விரலின் கீழ் பாகம் புதன் மீட்டு நீள ரேகை காண்பட்டு அதிலிருந்து ஒரு நேராக ஒரு ரேகை சந்திரமேட்டை வந்து அடைத்தால் உங்களுக்கு இருதார அமைப்பு. அது இருதாரம் என்றால் முதல் மனைவி பிரிந்து வாழலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால் இரண்டாவதும் ஒரு திருமணத்திற்கான வாய்ப்பை இந்த ரேகைகள் உருவாக்கிவிடும். அதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இதே மாதிரி கரும்புள்ளி கரும்புள்ளி கூட, அதாவது சனி விரலில் கடைசி அங்குலராசியில் கரும்புள்ளி கண்டால் கூட நீங்கள் ஜாயிண்ட் பிஸ்னஸ், அதாவது யாராவது கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்யக்கூடாது. அதுவும் உங்களுக்கு வில்லங்கத்தை ஏற்படும். இதையும் மனசில் பதிவுங்க. திரு திருமண ரேகை அதே போல் இதையும் மனசில் வைத்து கொள்ளுங்கள். இதுதான் மிடில் ஏஜ் கிரைசஸ் என்பது. அதாவது உள்ளங்கையில் மைய பாகத்தில் இவ்வாறு இரண்டு கோடுகள் காட்டுவது அந்த கால அளவு தான் நம்முடைய வருங்காலத்தை எடுத்து காட்டுவது. பதினெட்டு வயசு முதல் ஐம்பத்தி நாலு வயசு வரை, முப்பத்தாறு வயசு வரை இருக்கும் காலம் இது. இது அந்திம காலத்தில் இப்படி இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக எந்த கெடுதலும் வராது. வருங்காலம் எந்த கோடுகளும் இல்லாத சிறப்பாக அமையப்பெறும். இது குருமேடு, அதாவது ஆட்காட்டு நேர் குருமேடு நன்றாக இருந்தாலும் சூரியமேடு ஒப்பதாக இருந்தாலும் அதேபோல் ஆள்காட்டி விரலும் சூரிய விரலும் நீண்டு ஈக்குவலாக காணப்பட சம அளவில் காணப்பட்டால் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வராது. ஆகவே நீங்கள் திடமாக யார் வேண்டுமானாலும் உங்களுக்கு லோன், அதாவது அரசு அந்த லோன் கூட அப்ளை பண்ணால் கூட சுலபமாக வரும். ஆக இதையும் பாருங்கள். இதுதான் குருமேடு, இது சூரியமேடு. இது வந்து பொருளாதார சீர்வு பிரச்சனை இருக்கவே இருக்காது. துணிந்து செயல்படலாம். அன்பர்களே, இந்த கைரேகையை பாருங்களேன். அதாவது விரலிலிருந்து நேராக கீழே வந்தால் இந்த கடைசி பாகத்தில் இதை போல் பல கோடுகள் உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு நாற்பது வயசிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு, அதாவது இதுதான் நாற்பது வயசை காமிப்பது. இதில் இருந்து கிட்டத்தட்ட அறுபது வயசு வரை பல வில்லங்குகள் வருவது. அதாவது இந்த கோடிற்கு இந்த ஏரியா தான் உங்களை அல்லலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஏரியா.
இவ்வாறு நிறைய கோடுகள் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக மனக்குழப்பம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய சந்ததிகளுடைய அதிர்ஷ்டசாலித்தனத்தினால் இவைகள் மாறலாம். ஆகவே இதை இதையே நினைத்து நீங்கள் அப்படி ஆகிவிடுமோ இப்படி ஆகிவிடுமோ என்று கவலை, ஆனால் நிச்சயமாக கவலை வரும். இந்த மாதிரி பல விதமான ரேகைகள் வந்தால் உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கையில் சில இடையூறுகள் வரும். அதை நீங்கள் பொறுத்துத்தான் ஆக வேண்டும். அது சார்ந்த உண்மைகளையும் நீங்கள் பின்னால் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.